முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. நாடு போற்றும் நான்காண்டும் தொடரட்டும் பல்லாண்டு என்பதே கடந்த 4 ஆண்டுகளில் மாநிலம் அடைந்துள்ள முன்னேற்றத்திற்கு கட்டியம் கூறுவதாக அமைந்துள்ளது. திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
7/5/2021 தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். ஆம், அன்றைய தினம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் பேரியக்கத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
ஏற்கனவே 5 முறை திமுக ஆட்சியில் இருந்த போதிலும் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக முதல் முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த தினம். பதவி ஏற்றதுமே முதல் சவாலாக கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாம் அலையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை அரசுக்கு ஏற்பட்டது. கடுமையான நிதி நெருக்கடியிலும் அதை எதிர்கொண்டு பின்னர் மூன்றாம் அலையையும் முன்கள பணியாற்றி சமாளித்ததுடன் கொரோனா எனும் கொடிய அரக்கனை விரட்டியடித்த பெருமை முதலமைச்சரை சாரும். 4 ஆண்டுகளில்தான் எத்தனை எத்தனை முத்தான நாட்டிற்கே முன்னோடியான நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பதை நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். நாட்டிலேயே பொருளாதாரத்தில் தமிழகம் முன்னிலை, உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் தேசிய விகிதத்தை விடவும் இருமடங்கு உயர்வு, அதிக அளவிலான பெண்கள் உயர்கல்வியில் சேர்ந்து சாதனை, தொழில்துறையில் ஏற்றமிகு புரட்சி என நாளும் நலன் தரும் திட்டங்களுடன் தமிழகம் பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை காவல் நிலைய மரணங்கள் ஏதுமின்றி பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம், போதைப் பொருட்கள் மற்றும் புகையிலை பொருட்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் தேசிய சராசரி 66.4 விழுக்காடு என்றால் தமிழ்நாட்டில் இந்த குற்றங்கள் 24 விழுக்காடு தான். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று.
காற்றாலை உற்பத்தி, உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பு, வறுமை கோடு விகிதம் குறைவு என அரசின் சாதனை பட்டியல் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம், கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இழைப்பாலம் திறப்பு, MC ராஜா கல்லூரி மாணவர் விடுதிக்கு புதுப்பிக்கப்பட்ட கட்டிடம் என இந்த ஆட்சியின் மக்கள் நலத்திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். 2820 திருக்கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு சாதனை படைத்துள்ளது. நான் முதல்வன், புதுமை பெண், Tamil புதல்வன் போன்ற திட்டங்கள் மாணவ மாணவிகளை அரசு பள்ளிகளை நோக்கி படையெடுக்க வைத்துள்ளது.
விளையாட்டுத்துறை திமுக ஆட்சியில் புத்துயிர் பெற்றுள்ளது என்றே சொல்லலாம். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதல் முறையாக சென்னை ஃபார்முலா ரேசிங் சர்க்கியூட் கார் பந்தயம் நடத்தி சாதனை. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியை பல நகரங்களில் நடத்தியது என எத்தனையோ சாதனைகளை குறிப்பிடலாம். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக மகளிருக்கான கலைஞர் உரிமை தொகை திட்டம் மாதந்தோறும் 1,14,00,000 பேருக்கு வழங்கப்படுகின்றது. மகளிருக்கு இலவச பேருந்து பயண திட்டம் நாட்டிலேயே முன்னோடி திட்டம் என்பதை பல மாநிலங்களில் அத்திட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதன் மூலம் அறியலாம். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதிக அளவிலான வங்கிக் கடன் வழங்கி புரட்சி என சாதனை மேல் சாதனையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் திமுக அரசின் இந்த பயணம் மேலும் 5 ஆண்டுகள் தொடரும் என்பதில் ஐயமில்லை.
முதலமைச்சராக 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில இந்த மன்றத்தில் நின்று உறுதியோடு சொல்றேன், என் பயணம் தொடரும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026ல வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு வரலாறு படைக்கும்.
தமிழ்நாடு வளர்ச்சியின் பயன்களை எல்லோருக்கும்.